அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, அசிசியார் அருள்நிறை வளம் எண் 41. பிரான்சிஸின் அற்புதங்கள், அதிசயங்கள், புதுமைகள் ஏராளமாக இருந்தன. உண்மையில் அவர்கள் மிகவும் அதிகமாக பிரான்சிஸிடமிருந்து பெற்றுக்கொண்ட அதிசயங்கள், அற்புதங்கள் அதிகமாக இருந்தன. அவை இயேசுவின் பணியின் ஒரு சாதாரண பகுதியாக இருந்ததைப் போலவே அவருடைய வாழ்க்கையின் ஒரு சாதாரண பகுதியாக மாறின. இயேசுவின் அற்புதங்கள் உடலை மட்டுமல்ல, அருள் வாழ்வையும் ஆன்மாக்களையும் குணப்படுத்தியது, பலப்படுத்தியது போலவே பிரான்சிஸின் அற்புதங்களுக்கும் அப்படியே இருந்தன. பிரான்சிஸ் மனம் மாறிய பிறகு செய்த முதல் அன்பு சேவை செயல்களில் ஒன்று அசிசிக்கு அருகிலுள்ள தொழுநோயாளிகளை கவனித்து கொள்வதாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சகோதரர், எளிய சகோதரர், தனது வாழ்நாளில் அவர் இந்த பணியை தொடர்ந்தார். மேலும் கிறிஸ்துவை நேசிப்பதற்கான, அன்பு செய்வதற்கான ஒரு வழியாக எப்போதும் தொழு நோயாளிகளுக்கான தனது கவனிப்பை கண்டார். தொழு நோயாளிகளுக்காக ஒரு மருத்துவமனை இருந்தது. அவர்களை துறவிகள், எளிய சகோதரர்கள் தவறாமல் கவனித்துக் கொண்டனர். தொழுநோயாளிகளில் ஒருவன் பொறுமை இழந்தவனாகவும் சகிக்க முடியாதவனாகவும் இருந்தான். தன்னை கவனித்துக் கொள்ள முயன்றவர்களை கண்டித்து, வஞ்சித்து, கடிந்து கொண்டான். எல்லாருடைய முன்னிலையிலும் கிறிஸ்துவையும் அம்மா, நம் அம்மா அன்னை மரியாளையும் தவறாமல் நிந்திக்கும் அளவுக்கு அவன் சென்றான். அதன் காரணமாக அவனை பிசாசு பிடித்திருக்கிறது என்று பலர் நினைத்தார்கள். கிறிஸ்துவுக்கும் அவருடைய அன்பு தாய் நம் அன்னை கன்னி மரியாளுக்கும் எதிராக இந்த குஷ்டரோகி செய்த தெய்வ நிந்தனையால் சகோதரர்கள் மிகவும் புண்பட்டனர். அவர்கள் பிரான்சிஸிடம் சென்று அவன் சொல்வதை கேட்பதை இனி தாங்க முடியாது என்று அவரிடம் சொன்னார்கள். பிரான்சிஸ் தொழுநோயாளியுடன் உரையாட பேச சென்றார். அவர் அந்த மனிதனை சந்தித்து அமைதி செய்தபோது குஷ்டரோகி அவனுடைய நோயையும் துன்பங்களையும் பற்றி கடவுளை நிந்தித்தான். கடவுள் தனக்கு செய்த காரியத்தின் காரணமாக தன்னால் ஒருபோதும் அமைதியாக இருக்க முடியாது என்று சொன்னார். தனிமையில் சிறிது நேரம் இறைவனிடம் ஜெபித்த பிறகு பிரான்சிஸ் திரும்பி வந்து குஷ்டரோகியை கவனித்துக் கொள்வார். தொழுநோயாளி ஒப்புக்கொண்டார் மற்றும் பிரான்சிஸை அவரது பரிதாபகரமான மற்றும் அழுகிய உடலை கழுவச் சொன்னார். பிரான்சிஸ் ஒப்புக்கொண்டார். துர்நாற்றம் வீசும் தொழுநோயாளியை மூலிகையுடன் கலந்த வெதுவெதுப்பான நீரில் கழுவத் தொடங்கினார். பிரான்சிஸ் கழுவிய எல்லா இடங்களிலும் அங்குலம் அங்குலமாக கழுவப்படுவதைக் கண்டு அந்த தொழுநோயாளி அழத் தொடங்கினார். அவர் செய்தபோது அவருடைய உடல் சுத்தம் செய்யப்பட்டதுமல்லாமல் அவனுடைய அருள் வாழ்வும் ஆன்மாவும் சுகப்படுத்தப்பட்டது. அவர் பாவத்திற்கு எவ்வளவு குற்றவாளி என்றும் தன்னை கவனித்துக் கொண்டவர்களிடம் அவர் எவ்வளவு கொடூரமாக கடுமையாக நடந்து கொண்டார் என்றும் அவர் நரகத்திற்கு தகுதியானவர் என்பதை ஒப்புக்கொண்டார் என்றும் அவர் கூறத் தொடங்கினார். 15 நாட்கள் கண்ணீர் மற்றும் அவரது பாவங்களுக்காக துக்கப்பட்ட பிறகு அவர் ஒப்புதல் வாக்கு மூலத்திற்கு சென்று ஒரு தூய ஆவிக்குரிய சுத்திகரிப்பை பெற்றார். சில வாரங்களுக்கு பிறகு குஷ்டரோகி கடவுளுடைய அருளிலும் இரக்கத்திலும் முழுமையாக மீட்கப்பட்ட பிறகு அவருக்கு மற்றொரு நோய் வந்தது. அது அவரது மரணத்திற்கு வழிவகுத்தது. அந்த மனிதன் இறந்தபோது அவர் வேறொரு நகரத்தில் இருந்த பிரான்சிஸுக்கு தோன்றினார். பிரான்சிஸ் அவர் யார் என்று கேட்டார். புனித ஆன்மா பிரான்சிஸிடம் அவர் உடலிலும் அருள் வாழ்விலும் ஆன்மாவிலும் குணப்படுத்தப்பட்ட தொழுநோயாளி என்று கூறினார். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த மனிதன் பிரான்சிஸுக்கு நன்றி செலுத்தினார். அப்போது நித்தியமாக கடவுளின் மகிமையில் பங்கு கொள்ள விண்ணுலகத்திற்கு செல்வதாக அவரிடம் கூறினார். அவர் பிரான்சிஸை புகழ்ந்து, பிரான்சிஸ் மற்றும் அவரது துறவிகள் மூலம் உலகம் முழுவதையும் அவரை போன்ற பல மனிதர்கள் நரகத்தின் நெருப்பிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் என்று இறைவாக்கு கூறினார். அருள் நிறை வளம். அற்புதங்கள் பலரை கவர்ந்து இழுக்கின்றன. ஆனால் அது இருதயங்களை மாற்றாவிட்டால் ஒரு அற்புதத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை. விவிலிய வார்த்தைகள் வெளிப்படுத்துகிறபடி விசுவாசமின்மை, நம்பிக்கையின்மை இருந்தபோது இயேசு தாமே வழக்கமாக பல அற்புதங்களை செய்வதில்லை. அதற்கு பதிலாக அந்த அற்புதம் நம்பிக்கையை ஊக்கப்படுத்தி அழகுபடுத்தும் என்று அவர் அறிவித்த போது அவர் முதன்மையாக அவ்வாறு செய்தார். புனித பிரான்சிஸ் கடவுளுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தார். கடவுள் அவரை பல அற்புதங்களுக்காக பயன்படுத்தினார். ஆனால் கிறிஸ்துவை போலவே புனித பிரான்சிஸின் அற்புதங்களும் நம்பிக்கையுடனும் நெருக்கமாக பிணைந்திருந்தன. அவை ஆழ்ந்த நம்பிக்கையின் விளைவாகும். கடவுள் மீது மக்களின் நம்பிக்கையை வளர உதவியது. நம் வாழ்வில் அற்புதங்களை விட நம்பிக்கை எல்லையற்ற மதிப்பு வாய்ந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கிருபையால் நம் ஆன்மாவின் அருள்வாழ்வின் ஒவ்வொரு அகமாற்றமும் உண்மையிலேயே அற்புதமானது என்றாலும் இயற்கையின் சட்டங்களை மீறும் உடல் அற்புதங்கள் நல்லவை. ஆனால் கிறிஸ்துவில் நமது மாற்றத்திற்கு இன்றியமையாதவை அல்ல.
உங்களுக்கு மிகவும் ஈர்க்கக்கூடியது எது? எது அருள் வாழ்வு மாற்றம் அல்லது சில உடல் அற்புதங்களை காண முடிகிறதா? இறைவன் உங்களுக்கு ஒரு உடல் அற்புதத்தை கொடுத்தால் அது உங்களை அவரிடம் நெருங்கி வருவதற்கான ஒரு நோக்கத்திற்காக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எனவே கடவுள் உடனான நமது உறவின் முதன்மை கவனம் நம் அருள் வாழ்வின் மாற்றமாக இருக்க வேண்டும். உடல் அற்புதங்கள் அல்ல. இறைவன் அந்த உடல் அற்புதங்களை வழங்கினால் அவர் போற்றப்படுவார், புகழப்படுவார். இல்லை என்றால் அவர் அவ்வளவு போற்றப்படட்டும். இன்று நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதனை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் செய்யும் போது அருளினால் உங்கள் அருள் வாழ்வை புதுப்பிப்பதன் மூலம், மாற்றுவதன் மூலம் எல்லையற்ற மதிப்பை கவனமாக சிந்தியுங்கள். விசுவாசம், நம்பிக்கை மற்றும் தொண்டு ஆகியவற்றில் அதிகரிப்பை, கூடுதலை தேடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வேறு அற்புத செயல்கள் நடந்தால் மகிழ்ச்சி அடையுங்கள். உங்கள் விசுவாசத்தை, நம்பிக்கையை அதிகரிக்க அவை அனுமதிக்கவும். அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் கடவுளுடனான உங்கள் ஐக்கியம் உங்கள் வாழ்க்கையின் மைய இலக்காக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டு அவ்வளவு மகிழ்ச்சி அடைய முயற்சி செய்யுங்கள். இறை வேண்டல். புனித பிரான்சிஸ் பலர் வாழ்க்கையை மாற்ற கடவுள் உங்களை சக்தி வாய்ந்த வழிகளில் பயன்படுத்தினார். அந்த அற்புதங்கள் இருதயங்களை மாற்றும் என்று அவர் அறிந்தபோது உங்கள் மூலம் பல அற்புதங்களை செய்ய அவர் உங்களை தேர்ந்தெடுத்தார். நான் கிறிஸ்துவால் மாற்றப்படுவதற்கும் அருள் வாழ்வில் வளர எனது மைய குறிக்கோளாக இருப்பதற்காக ஜெபிக்கவும். இறைவன் எனக்கு செய்ய தேர்ந்தெடுக்கும் எல்லாவற்றிற்கும் நான் எப்போது மகிழ்ச்சி அடைந்து அவரை புகழ்வேன், போற்றுவேன், நன்றி செலுத்துவேன். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.